இன்றைக்கி சமையல் வெந்தயக்கீரை பொரிச்சு கூட்டு, பருப்பு ரசம் தான் வழக்கம் போல். இப்போ தான் யாராவது புதுசாக என்னுடைய சேனல் இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னா ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா பெல் காட்டும். அதை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒன்று காட்டும் பெல், அதையும் டச் பண்ணேன்னா நீங்கள் வந்து நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். அதனால் வந்து பாருங்கோ, வெந்தயக்கீரையும் இன்றைக்கி சமையல் ரசமும் தான். போகலாம் வாங்க வீடியோக்குள்ளே சமையல் பார்க்க. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். நாம் இன்னைக்கு இது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சமையல் வெந்தயக்கீரை கூட்டு, வெந்தயக்கீரையும் பாசிப்பருப்பும் போட்டு பொரிச்சு கூட்டு. அதுக்கு நாம் வந்து இதுக்கு பருப்பு போட்டுக்கலாம், வேகட்டும். பருப்பு இதில் ஒரு கப் எடுத்து நல்லா அலம்பி வச்சுட்டு இருக்கேன், போட்டுன்றேன். ரசம்தான், பருப்பு ரசம்தான். மஞ்சப்பொடி போட்டுக்கலாம், வேகட்டும். பருப்பு வேகட்டும், அப்புறம் கீரை போடலாம். பருப்பு ரசம் தான். நான் வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவு சைஸு புளி கரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். தக்காளி பழம் போட்டுக்கிறேன். பெருங்காய கட்டி ஒன்று போட்டுக்கிறேன். ரசம் மிளகா அப்படி நான் அன்றைக்கி போட்டிருக்கேன், நானே அரைச்சது வீட்டில் ஆற்றுல, அதை போடுறேன் ஒரு ஸ்பூன்.
ரசத்துக்கு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும், நல்லா புளித்தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பருப்பு விடலாம். பருப்பு கரைச்சி விடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு ரெண்டு இந்த ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் கூட்டுக்கு. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது வெந்துன்னு இருக்கு, வேகட்டும். அதுக்கப்புறமா கீரை போடலாம். பருப்பு வெந்தாட்டு அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சின்னு வந்துடுவோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு நாலே நாலு மிளகு போட்டுக்கலாம். மிளகு காரம் நல்லா இருக்கும் கூட்டுக்கெல்லாம். அதனால் மிளகு போட்டுருக்கேன். அரைச்சின்னு வந்துட்டு அப்புறம் இது வேகட்டும், கீரை போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துருத்து. பாசி பருப்பு போட்டிருந்தோம் இல்லையா வெந்தயக்கீரை கூட்டுக்கு, அது வெந்துருத்து. இதில் வந்து நான் கீரையை அலசி வச்சுட்டு இருக்கேன். கீரைன்னா அலசி வடிய வச்சுட்டுருக்கேன், போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு இவ்வளோ நிறையா இருக்கும், கிண்ணம் பிடிக்காம அப்புறம் பார்த்தா இத்தினூண்டு ஆகிடும் வெந்துருத்துனா. கீரைகள்லாம் பொதுவாகவே. கீரை வேகட்டும், காட்டுறேன். இதோ பாருங்கள், முக்கால்வாசி வந்து கொஞ்சம் வெந்துடுத்து, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 2 தக்காளி பழம் மீடியம் சைஸில் தக்காளி பழம் நறுக்கின்னு இருக்கேன். இதில் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா இருக்கும், புளிப்பாக ஓரளவுக்கு லைட்டாக புளிப்பாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் வேகணும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்தயக்கீரை வெந்தாட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டால் அளவு தெரியாது, கீரைக்கு உப்பு பிடிக்காது அதிகமாக. கீரைக்கெல்லாம் உப்பு எல்லா கீரைக்குமே உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும் இயற்கையாகவே. அதனால் கொஞ்சம் வெந்தாலும் நமக்கு அளவு தெரியும் எவ்வளோ போடணும்னு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். கீரைக்கெல்லாம் கம்மியாக தான் போடணும் உப்பு, இல்லாட்டி ஜாஸ்தியாக போயிடும். இப்போ அரைச்சின்னு வந்தாச்சு, அதை விட்டுக்கலாம். கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துட்டேன். தேங்காய், பச்சை மிளகாய், ஒரு 4 மிளகு, ஜீரகம் எல்லாம் வச்சு அரைச்சின்னு வந்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். மிக்சி அலம்பி ரசம் கொதிச்சுடுத்து, நல்லா புளி தண்ணி கொதிச்சுடுத்து. இது பருப்பு தண்ணி விட்டுக்கலாம். பருப்பு கரைச்சி இதோ பாருங்கள், பருப்பு இருக்குது, அதை கரைச்சி விட்டுறேன். ரசத்துக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை ஆயிடுத்து கூட்டு. இப்போ இதுக்கெல்லாம் தாளித்து கொட்டிடலாம். ரசமும் ஆயிடுத்து. பருப்பு விட்டாச்சு, கரைச்சி விட்டாச்சு. ரசமும் ஆயிடுத்து. அதுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். கிள்ளி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை கிள்ளி வச்சுட்டுருக்கேன். நெய் விட்டு தாளித்து கொட்டிட்டு ரசத்தில் நம்ம வழக்கம் போல் போடுற கடா பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டினா ரசம் இதாகிடுது. ரசத்துக்கு எப்போதுமே சொல்கிற, நான் எப்போதும் சொல்கிறேன், ரசத்துக்கு வந்து இதில் நெய்யில் தாளித்து கொட்டினா தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி கடலை எண்ணெய் வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனைலாம் அடிக்கும். நீங்கள் அதெல்லாம் தாளித்து கொட்டினாலும் எண்ணெயில் வந்து அதனோட எண்ணெயோடைய வாசனை அடிக்கும். எப்போதுமே ரசத்துக்கு வந்து நம்ம நெய்யில் தான் தாளித்து கொட்டணும். 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சும்மா ஒரு சிட்டிகை தான் போடணும். கடா பெருங்காயம் நிறையா போட்டேன்னா அதுவும் கசந்து போயிடும். இதோ பாருங்க, இவ்வளோ தான் போடுவேன். கொஞ்சமாக தான், ஒரு சிட்டிகை ரசத்துக்கு. கடா பெருங்காயம் போட்டால் ரசம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் தினம் ரசம் பண்ணுறியா ரசம் பண்ணலையான்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பா. இப்போ போட்டு பாருங்க கடா பெருங்காயம். நான் இங்கே திருப்பூரில் ஒரு 4-5 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துட்டுருக்கேன் கடா பெருங்காயம். அவெல்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னா உடனே ரசமே நல்லா இல்லை, கடா பெருங்காயம் இருக்கா கொடுங்கன்னு வந்து வந்து கேட்டு வாங்கிட்டு போவாள். நான் வாங்கி கொடுத்துட்டுருக்கேன். கடுகு வெடிக்கட்டும் ரசத்துக்கு. இந்த கருவேப்பிலை அந்த நெய்யிலேயே பொரிச்சுட்டுருவேன். இதோ பாருங்க, நெய்யிலேயே அந்த கருவேப்பிலை பொரிச்செல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுக்கு வந்து கூட்டுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் விடுறேன், ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். இதுலேயும் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன் பச்சையாக. கடுகு போடுறேன், அரை ஸ்பூன் போடுறேன். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெள்ளை உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன். இதோ பாருங்கள், வெள்ளை உளுத்த பருப்பும் கடுகும் இதில் தாளித்து கொட்டி பாருங்க. எப்போதுமே நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், கீரைக்கும் நீங்கள் மோர் குழம்பு கீரையெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பொரிச்சு கூட்டு, புடலங்காய், பூசணிக்காய், அப்புறம் மோர் குழம்பு இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கோ, சமையல் ஆகிடுத்து. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.